இப்போ இந்த இந்த மந்த்ல அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக கிடைக்கும். ஸோ இதை பத்தி நீங்க யோசிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் இந்த கும்பராசியில பிறந்தவருக்கு வந்து ஆஹ் சேட்டர் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஆனா இங்க ஒரு ரொம்ப பெருசான ஒரு பிரச்சனை எல்லாமே பேசிட்டு இருக்கேன். என்னன்னா அந்த வந்து ஏழு நாட்டு சனி, பஞ்சம பஞ்சம சனி, அஷ்டம சனின்னுட்டு இதுக்கு வந்து கே என் ராவ் அவர்கள் வந்து ஒரு புத்தகம் ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்கு. இங்க வந்து இந்த புத்தகத்துல நிறைய ஜாதகங்கள் இருக்கு, எக்ஸாம்பிள் சார்ட்ஸ் இருக்கு. என்னன்னா நிறைய பேர் வந்து இன்க்ளூடிங் வந்து இப்போ இப்போ காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அந்த இந்த ஜோதிடத்தில் இல்லவே இல்லை. ஆனாலும் கூட அதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க, ரெமெடிஸ் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பஞ்சம சனி அஷ்டம சனி வந்து நம்ம பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. எஸ்பெஷலி அது வந்து அந்த தசா பீரியட் ஆயிருக்கணும், அது வந்து யோகக்காரருக்கான ஆகிருக்க கூடாது. இது எல்லாமே கண்டிஷன்ஸ் இருக்கு. இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாமே அது ஃபுல்ஃபில் பண்ணாதான் அவருக்கு பிரச்சனை வரும். வெறும் உங்களுக்கு ச- சனி நடந்துட்டு இருக்கு பிரச்சனைன்னுட்டு நாம அந்த மாதிரி எல்லாம் போய் சொல்லக்கூடாது.